அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பந்தல் ராஜா பேசுகிறேன். நாளை திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் பந்தலடி இடத்துல வேளாளர்களின் அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டம். என் ஒட்டுமொத்த வேளாளர் இனமே புரிந்து கொள்ளுங்க. போராடாத இனமும் ஓடாத மானும் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. இந்த பொதுக்கூட்டம் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்திற்காக அல்ல, அண்ணா சரவணன், MNB ராஜா, பந்தல் ராஜாவுக்காக அல்ல, ஒவ்வொரு வேளாளனுக்காகவும். இந்த அரசியல் அதிகாரத்தை இழந்து, உரிமையை இழந்து, இன்னைக்கு அரசியல்வாதிகளால் நாம் அனாதையாக்கப்பட்டுள்ளோம். ஒவ்வொரு வெள்ளாளனுக்காக இந்த பொதுக்கூட்டம். இன்னைக்கு மன்னார்குடியில் வாழ்கின்ற மக்களுக்கு நல்லாவே தெரியும். திரும்புகிற இடமெல்லாம் ஐயாவின் புகைப்படம், வெள்ளாளரின் எழுச்சி அரசியல் பொதுக்கூட்டத்துக்கு ஒட்டப்பட்ட வால் போஸ்டரு, கியாபே விஸ்வநாதன் அவர்களுக்கு பேனர், ஜெய்ஹிந்த் செண்பகராமன் பிள்ளைக்கு பேனர், NSK Kalaivanar அவர்களுக்கு பேனர், வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களுக்கு பேனர், வரிசையாக ஒவ்வொரு நம்ம சமுதாயத்தில் பிறந்திருக்க ஒவ்வொரு மன்னர்களுக்கும் தலைவர்களுக்கும் பேனர். நமக்கு சிறப்பு விருந்தினராக வரக்கூடிய கொங்கு மண்டல எழுச்சி நாயகன் நம்ம சூரியமூர்த்தி அண்ணன் அவர்களுக்கு பேனர், சோழிய வேளாளர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் கோவிந்தராஜ் அண்ணன் அவர்களுக்கு தனிப்பட்ட ஃப்ளெக்ஸ் பேனர். எதுக்குன்னா, இங்கு இந்த மக்கள் அதிகமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இங்கு இந்த மக்களுக்கு உரிமைகள், அரசியல் அதிகாரங்கள் வழங்கப்படவில்லை என்பது அரசியல்வாதிகளுக்கு தெரியணும். முத அரசியல்வாதிகளுக்கு தெரியுது குட்டி, என்னோட வெள்ளாளர் சமுதாய மக்களுக்கு தெரியணும். நாளைக்கு நீங்க மறக்காம, இது உங்களுக்காக, உங்களுடைய பிள்ளைகளுக்காக நடக்கக்கூடிய பொதுக்கூட்டம். நீங்க அனைவரும் வரணும். நம்ம சமுதாயத்தின் நிலையை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். சும்மா நாலு செவுத்துக்குள்ள மண்டபத்துக்குள்ள மீட்டிங் போடுறது மீட்டிங்ல அனைத்து சமுதாயமும் அனைத்து அரசியல்வாதிகளும் திரும்பி பார்க்கும் அளவிற்கு மாபெரும் அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டத்தை நீங்கள் அனைவரும் ஒன்று கூடி நம்முடைய ஒற்றுமையை அரசியல்வாதிகள் திரும்பி பார்க்கும் அளவிற்கு, அரசியல்வாதிகளின் காதுக்கு எட்டும் அளவிற்கு இருக்கிற ஊடகங்கள், பத்திரிகையாளர் செய்தி போட வேண்டுமென்றால் நாம் பெரும் கூட்டமாக அங்கு கூட வேண்டும். அதனால் நாம் அனைவரும் ஒட்டுமொத்த வேளாளர் இனமும் நாளை மாலை சரியாக 4:30 மணி அளவில் மன்னார்குடி அருகில் பந்தலடியில் ஒன்று கூடுவோம். வெள்ளாளரும் நாங்கள்தான், வேளாளரும் நாங்கள்தான் என்பதை பறைசாற்றுவோம். இழந்த வேளாளர் பெயரை மீட்டெடுப்போம். அரசியல் அதிகாரத்தில் பங்கெடுப்போம். என் ஒட்டுமொத்த வேளாளர் இனமும் ஒன்று கூடுவோம்.